100 கோடியால் வெடித்து சிதறிய ரகசியம். நான் மட்டுமா தீர்ப்பு எழுத பணம் வாங்குறேன்? இன்னும் எத்தனை நீதிபதிகள் இருக்கிறார்கள் தெரியுமா? மொத்த சீக்ரெட்டையும் வெளியிட்ட யஷ்வந்த் வர்மா. வணக்கம் நண்பர்களே. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மா வீட்டில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் அவர் கட்டுக்கட்டாக பதுக்கி வைத்திருந்த 100 கோடி ரூபாய் தீயில் எரிந்து சாம்பலான விவகாரம் ஒட்டுமொத்த நீதித்துறையே ஆட்டம் காண வைத்தது. ஆனால் இந்த விவகாரத்தை வழக்கம் போல் மூடி மறைத்துவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா கண்டுகொள்ளாமல் இருந்த நிலையில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் உள்ளிட்ட பலர் இந்த விஷயத்தில் அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும், நீதித்துறையில் தீர்ப்பு சொல்வதற்காக ஏகப்பட்ட லஞ்சம் வாங்கப்படுகிறது என்று வெளிப்படையாகவே விமர்சனம் செய்ய தொடங்கினார்கள். இதன் காரணமாகவே அப்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா டெல்லி நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 100 கோடி விஷயத்தில் நடவடிக்கை எடுத்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். அதன் காரணமாகவே 3 நீதிபதிகளை வைத்து ஒரு விசாரணை குழு அமைத்தார். என்றாலும் அந்த விசாரணை குழுவிடம் நீதிபதி யஷ்வந்த் வர்மா எப்படிப்பட்ட அறிக்கையை கொடுத்தார் என்பதை இப்போது வரை உச்சநீதிமன்றம் வெளியிடாமல் ரகசியம் காத்து வருகிறது. ஆனால் பிரதமர் மோடியோ லோக்சபாவில் இது குறித்து விவாதம் நடத்தி 100 எம்பிகளிடம் கையெழுத்து பெற்று நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவியிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளார். ஆனால் இந்த நேரத்தில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா வெளியிட்டுள்ள ஒரு செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கூறுகையில், நீதித்துறையில் நான் மட்டும் சம்பாதிக்கவில்லை, இன்னும் எத்தனையோ நீதிபதிகள் பணம் வாங்கிக் கொண்டுதான் தீர்ப்பு எழுதுகிறார்கள். அதனால் என் மீது நடவடிக்கை எடுத்தால் இதில் சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்த நீதிபதிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னை மட்டும் டார்கெட் செய்தால் லஞ்சம் வாங்கிக் கொண்டு தீர்ப்பு எழுதும் அத்தனை நீதிபதிகளையும் போட்டுக் கொடுத்து விடுவேன். அதனால் இந்த விவகாரத்திலிருந்து என்னை நீதிமன்றம் காப்பாற்ற வேண்டும். மாறாக என்னை ராஜினாமா செய்ய சொன்னாலோ அல்லது மத்திய அரசின் மூலம் நீதித்துறையிலிருந்து என்னை வெளியேற்றினாலோ தீர்ப்பு எழுத லஞ்சம் வாங்கும் அத்தனை நீதிபதிகளையும் லீக் அவுட் செய்து விடுவேன். அதனால் இந்த விவகாரத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் என்னை காப்பாற்ற வேண்டும். என்னை காப்பாற்றாமல் கைவிட்டால் அடுத்து என் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துவார்கள், அதோடு சிறையில் அடைப்பார்கள். அந்த தண்டனையை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பல பேருக்கு தீர்ப்பு எழுதி தண்டனை கொடுத்த நானே சிறைக்கு செல்வதா என்று தன்னை விமர்சித்த நீதிபதிகளை சாடியுள்ள நீதிபதி யஷ்வந்த் வர்மா, இந்திய அளவில் உள்ள நீதிமன்றங்களில் யார் யாரெல்லாம் சாதகமான தீர்ப்பு சொல்ல லஞ்சம் வாங்குகிறார்கள் என்பது குறித்த ஒரு பட்டியலையும் வெளியிட்டு ஒட்டுமொத்த நீதித்துறையும் வாயடைக்க வைத்திருக்கிறாராம். இதன் காரணமாகவே யஷ்வந்த் வர்மாவை மத்திய அரசு லோக்சபா மூலம் வெளியேற்றினால் அதன் பிறகு அத்தனை நீதிபதிகளையும் அவர் தெருவுக்கு இழுத்து விடுவார். அதனால் இவரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று தற்போது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஒன்று கூடி ஒரு ஆலோசனை நடத்தியுள்ளார்களாம். குறிப்பாக இந்த விவகாரத்தில் ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, பிரதமர் மோடி உள்ளிட்ட பலரும் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட போவதால் அவர்களை நேரில் சந்தித்து யஷ்வந்த் வர்மா விவகாரத்தை இத்தோடு முடித்துக் கொள்ளலாம். அவர் மீது கைது நடவடிக்கை எடுத்தால் தீர்ப்புக்கு லஞ்சம் வாங்கும் இன்னும் சில நீதிபதிகளை காட்டிக் கொடுத்து விடுவேன் என்று தன்னை சந்தித்த சில நீதிபதிகளிடத்தில் ஆவேசமாக பேசியிருக்கிறார். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் ஒட்டுமொத்த நீதித்துறையின் மீதான நம்பகத்தன்மை போய்விடும். இனிமேல் எந்த ஒரு மக்களும் நீதிமன்றத்தில் நம்ப மாட்டார்கள். அதனால் நீதித்துறையை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த 100 கோடி விவகாரத்திலிருந்து நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை நாம் காப்பாற்றிவிட வேண்டும் என்று மன்றாடப் போகிறார்களாம். அதனால் டெல்லி அரசியல் வட்டாரம் மட்டுமின்றி உச்ச நீதிமன்ற வட்டாரங்களிலும் தற்போது நீதிபதி யஷ்வந்த் வர்மா விவகாரம் பெரும் புயலை கிளப்பிவிட்டுள்ளது. அடுத்த செய்தி. எடப்பாடி அண்ணாமலையை ஒருமையில் கிண்டலாக பேசிய ஆதவ் அர்ஜுனா வீடியோ வெளியானதால் பரபரப்பு. லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகனான ஆதவ் அர்ஜுனா கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் தேர்தல் வியூக நிபுணர் குழுவில் இருந்தார். அதன் பிறகு திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை கட்சியில் சேர்ந்தவர் தற்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார். இந்த நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்திடம் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை குறித்து ஒருமையிலும் கிண்டலாகவும் அவர் பேசிய வீடியோ ஒன்று வெளியாகி அரசியல் வட்டாரங்களில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்கிறார் என்றால், அதிமுகவை பாஜக கழட்டி விட்டு விடுவார்கள் என்று நினைக்கிறேன். எடப்பாடியுடன் கூட்டணி வைக்க எந்த கட்சியும் விரும்புவதில்லை. அதோடு அண்ணாமலை 10 பேரை கூட்டணி வைத்தாவது 20%, 18% என்று ஓட்டு வாங்கிவிட்டார். ஆனால் எடப்பாடியுடன் கூட்டணி வைத்தால் இவர்களால் ஓட்டு வாங்க முடியுமா என்று எடப்பாடியையும் அண்ணாமலையையும் ஒருமையில் கிண்டலாக பேசியிருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. இப்படி இவர்கள் பேசிக்கொண்டு வந்ததை யாரோ மொபைலில் வீடியோவாக எடுத்து இணையத்தில் வெளியிட்டு விட்டார்கள். இப்படி அரசியல் கட்சியின் தலைவர்களை கிண்டலாகவும் ஒருமையிலும் ஆதவ் அர்ஜுனா பேசியிருப்பது அதிமுக பாஜக வட்டாரங்களிலிருந்து கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளது. அதிலும் அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் இணையப்போவதாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் நிலையில் ஆதவ் அர்ஜுனா பேசிய ஒரு வீடியோ வெளியாகி இருப்பது இந்த கூட்டணி உருவாவதற்கு வாய்ப்பில்லை என்பது தெரிய வந்துள்ளது. இந்த வீடியோ அரசியல் வட்டாரங்களில் கடும் விவாதங்களை ஏற்படுத்தி வந்த நிலையில் பாஜகவினரும் அதிமுகவினரும் ஆதவ் அர்ஜுனாவை வறுத்தெடுத்து வருகிறார்கள். அதனால் தற்போது இந்த வீடியோவில் தான் பேசியதற்கு வருத்தம் தெரிவித்து அவர் ஒரு பதிவு வெளியிட்டார். அந்த பதிவில், யாராக இருந்தாலும் தனி மனித விமர்சனங்களை தவிர்க்க வேண்டும். அப்படி பேசுவது ஜனநாயக அரசியலுக்கு அழகல்ல என்கிற கொள்கையை நான் கடைபிடித்து வருகிறேன். அந்த காணொலியில் நான் பேசிய வார்த்தைகள் என்னுடைய இயல்பை மீறியது என்பதை ஒப்புக்கொள்கிறேன். அப்படி பேசியதற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார் ஆதவ் அர்ஜுனா. குறிப்பாக அவரது இந்த வீடியோ மூலம் ஆதவ் அர்ஜுனாவின் உண்மையான முகம் தெரிகிறது. இப்படிப்பட்ட இவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தையும் ஒரு வழி பண்ணிவிடுவார். நாளை விஜய்க்கும் இதே நிலைதான். இப்படிதான் அவரையும் ஒருமையில் கிண்டலாக பேசுவார் என்று சோசியல் மீடியாவில் விமர்சனங்கள் வெளியாகி வருகின்றன.
அடுத்த செய்தி. குடும்ப ஆட்சியை குழி தோண்டி புதைப்பது எப்போது? வார்த்தையை விட்டு மாட்டிக்கொண்ட kamalhasanஐ ஓடவிட்ட மீடியாக்கள். நடிகர் kamalhasan மக்கள் நீதி மய்யம் கட்சியை தொடங்கிய போது திமுகவை வீழ்த்து காட்டுவேன் என்று சபதமிட்டார். திமுகவுக்கு எதிராக அவர் வெளியிட்ட ஒரு வீடியோவில் குடும்ப ஆட்சியை குழி தோண்டி புதைப்பேன் என்று வீரவசனம் பேசினார். அதோடு மு.க. ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியில் நின்று கொண்டு இந்த தொகுதியில் ஸ்டாலினை வீழ்த்தி நாங்கள் வெற்றி கொடி நாட்டுவோம் என்று நெஞ்சை நிமிர்த்தி பேசினார் kamalhasan. ஆனால் அந்த தேர்தலில் தான் தோல்வி அடைந்ததை அடுத்த நாளே மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து சரண்டரான kamalhasan தனது மக்கள் நீதி மய்ய கட்சியையும் திமுகவிடத்தில் அடமானம் வைத்து அதற்கு பிரதிபலனாக ராஜ்யசபா எம்பி பதவி வாங்கிவிட்டார். அதையடுத்து ஆரம்பத்தில் திமுகவுக்கு எதிராக அவர் பேசிய பேச்சுக்களை குறிப்பிட்டு பலரும் அவரை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இந்த நிலையில் kamalhasan இந்த எம்பி சீட் சம்பந்தமாக ஸ்டாலினை சந்திப்பதற்கு மீடியாக்களை சந்தித்தார். அப்போது நிருபர்கள் குடும்ப ஆட்சியை குழி தோண்டி புதைக்கத்தான் வந்திருக்கிறேன் என்று திமுகவுக்கு எதிராக ஒரு வீடியோ வெளியிட்டீர்களே, இப்போது அந்த குடும்ப கட்சியிடமே சரண்டர் ஆகிவிட்டீர்கள் என்ற ஒரு கேள்வி கேட்டது கடும் அதிர்ச்சி அடைந்து விட்டார் kamalhasan. அந்த கேள்விக்கு பதிலளிக்காமல் திரும்பி ஓடிய kamalhasan மீண்டும் வந்து நாட்டுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதால் திமுகவுடன் இணைந்துள்ளேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக புறப்பட்டு சென்றார். அதை கேட்டு அப்படியென்றால் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக நாட்டுக்கு நல்லது செய்யவே இல்லையா என்று நிருபர்கள் கேள்வி கேட்டபோது அவர் திரும்பி கூட பார்க்காமல் வேகமாக ஓட்டம் பிடித்து விட்டார்.
ராஜ்யசபா எம்பி சீட் கேட்ட premalathaவுக்கு எடப்பாடி வைத்த அதிரடி செக். கடந்த 2024 மக்களவைத் தேர்தலின் போது அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்தது. அப்போது எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் தர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி இடத்தில் கேட்டுக்கொண்டார் premalatha. அதனால் தற்போது ராஜ்யசபா எம்பி வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தங்களுக்கு சொன்னபடி ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் தர வேண்டும் என்று அதிமுகவிடத்தில் அவர் வலியுறுத்தி வந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ இப்போது அதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லி 2 அதிமுக எம்எல்ஏக்களின் பெயரை அறிவித்தவர் தேமுதிகவை ஏமாற்றிவிட்டார். என்றாலும் 2026இல் நடைபெறவுள்ள மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான தேர்தலில் கண்டிப்பாக தேமுதிகவுக்கு ஒரு எம்பி சீட் தரப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இதன் காரணமாகவே எடப்பாடி பழனிசாமி தங்களை ஏமாற்றிவிட்டதாக சொல்லி திமுக பக்கம் தாவ முற்பட்ட premalatha Vijayakanth தற்போது 2026 வரை காத்திருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். அதன் காரணமாகவே எடப்பாடி பழனிசாமியை விமர்சிப்பதையும் அவர் அடியோடு நிறுத்தியிருக்கிறார்.